Hi viewers, welcome to my channel. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? உங்களுக்கு நான் ஏலையின் சட்டை தைக்கிறதுக்கு தேவையான அளவுகள் எப்படி எடுக்கிறன்றதை உங்களுக்கு நான் போட்ட ரெண்டு வீடியோவில் சொல்லி தந்துட்டேன். இன்றைக்கு அதுக்கு தேவையான கணிப்புகள் கணிக்கிறதையும் வரைபடம் கீறுறதையும் அதை ஒரு கட்டிங்கில் எப்படி கீறுறன்றதையும் தான் இன்றைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் இந்த சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுக்கு ஆதரவு கட்டாயம் எனக்கு தேவை. அதோடு நீங்கள் பார்க்குற வீடியோஸை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணி இடையில இடையிலேருந்து பார்த்தா அதை விளங்கி கொள்ள முடியாது. ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஏலையின் சட்டைக்கு மூன்று அளவுகள் வந்து கணிக்கணும். அது என்னென்னா மார்பு சுற்று, தோளகலம், சட்டை வீதி, இந்த மூன்று அளவும் தேவை. மார்பு சுற்று சக தையல் இடைவெளி துணி நாலா மடிக்கிறோம். எத்தனை பகுதிகளாக நாங்கள் துணியை மடிக்கிறோமோ அத்தனையால இந்த தையல் இடைவெளியை கூட்டி பிரிக்கணும். நாலா மடிக்க போறோம், நாலால பிரிக்கிறோம். தையல் இடைவெளி வந்து 10 இன்ச் வரும் மார்பு சுற்றுக்கு. இப்போ என் மார்பு சுற்று 38, தையல் இடைவெளி 10, நாலால பிரிக்கணும். இப்போ 48 நாலால பிரிச்சோம்னா 12 இன்ச். இதுதான் என்ற மார்பு சுற்று. ரெண்டாவது தோள் அகலம் சக தையல் இடைவெளி, தோள் அகலம், கை சுற்று, கால் சுற்று, சட்ட வீதி, இதுகள் எல்லாமே நாங்கள் ரெண்டால தான் பிரிக்கணும். உடம்புல சுத்தவர எடுக்கப்பட்ட அளவுகளை நாலால பிரிக்கலாம், பாதியாக எடுக்கப்பட்ட அளவுகளை ரெண்டாத்தான் பிரிக்கணும். அப்ப தோளகலத்தை ரெண்டால பிரிப்போம். தையல் இடைவெளி அரை இன்ச் காணும் இதுக்கு. அப்ப இந்த தோளகலம் 13 இருந்தா அரைய கூட்டி ரெண்டால பிரிக்கணும். 13.5 ரெண்டால பிரிச்சா 6.75. இதுதான் தோளகலம். அடுத்ததா வீதி வேணும். வீதி தையல் இடைவெளி தேவையில்லை, நாங்கள் கூடுதலாக எடுத்துட்டு அதை ரெண்டால பிரிக்கலாம். இப்போ மூன்று அளவுகள் சொல்லியிருந்தேன். என்றால் எனக்கு வந்து வீதி வந்து நான் ஒரு 26 இன்ச் எடுக்கிறேன். அப்போ 26 ரெண்டால பிரியும், 13 இன்ச். இப்போ எங்களுக்கு மூன்று அளவு தேவை, மூன்றையும் கணிச்சிட்டோம். இனி ஒரு வரைபடம் எப்படி கீறதுன்னா, நான் இந்த போடுற இந்த நீள்கோடு இதை வந்து சட்டைன்ற உயரமா நினைச்சு கொள்ளுங்க. இது வந்து சட்டை உயரம். மடிக்கிறதுக்காண்டி 1.5 இன்ச் தையல் இடைவெளி கூட்டுங்க. ஒரு நீள் சதுரத்துக்குள்ள வச்சு நாங்கள் ஒரு படம் கீரைக்கு அது எங்களுக்கு சரியா வரும். உயரம் எடுத்துட்டோம், நீள் சதுரத்துக்கு ஒரு அகலம் வேணும். அந்த அகலம் எப்படி பாக்குறதுண்டா, கணிக்கப்பட்ட அளவுகள்ல எந்த அளவு கூடுதலாயிருக்கோ அதை அகலமா எடுப்போம். இப்ப கணிக்கப்பட்ட அளவு மார்பு சுற்று, தோளகலம், வீதி. இதுல எது கூட இருக்கு? இதுல வந்து வீதி தான் கூட இருக்கு. அப்ப நாங்கள் வீதியை அகலமா எடுப்போம். அப்ப வீதிய அகலமா எடுத்து ஒரு நீள் சதுரம். இந்த ஓர்டரின் படிதான் நாங்கள் மறந்துடாதீங்க. முதலாவதா உயரம் பார்க்கணும், ரெண்டாவதா வீதி, 3 தோள் அகலம், 4 கழுத்து அகலம், 5 அக்குள் இறக்கம், 6 அக்குள் இறக்கம், 6 மார்பு சுற்று, அக்குள் வளைவு. இந்த ஓர்டரின் படிதான் நாங்கள் எடுத்த அளவுகள், கணிக்கப்பட்ட அளவுகளையும் பார்த்து இந்த ஓர்டரின் படி ஒரு படம் வரைய போறோம். இந்த ஏலையின் சட்டைக்கு தான் இந்த ஓர்டர். வேற வேற சட்டைகளுக்கு ஓர்டர் வேற மாதிரி வரும், இதுகள் வேற மாதிரி வரும். அப்ப பாருங்க, முதலாவதா உயரம் எடுத்துட்டோம், வீதியும் எடுத்துட்டோம். அடுத்தது தோள் அகலம். அப்ப நாங்க இங்க கணிச்சு வச்சிருக்கிறோம், இந்த அளவு தான் வரும், இங்க இருந்து தான் வரும். நாலா மடிக்க மடிப்பு பக்கம் தான் இந்த கோடன்னு வைங்க. அப்ப மடிப்பு பக்கத்துல இருந்தா நான் ஒன்றும் குறிச்சிட்டு வரப்போறோம். இப்ப இதுல இருந்து என்ன வரும்? தோள் அகலம், இவ்வளவும் தோள் அகலம். அடுத்ததா கழுத்தகலம், அதுவும் இதுல இருந்து கழுத்தகலம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். நான் ஒரு சார்ட் ஒன்று தந்தேன்னா அதுல எங்க மார்பு சுற்றுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து குறியுங்கன்னு சொன்னேன். அப்ப 38 வந்தா எனக்கு 2.5 தான் கழுத்தகலம் வரும். கழுத்தகலம் வளவும். அப்ப கழுத்தகலம். அடுத்தது அக்குள் ரக்கம். அக்குள் ரக்கத்துக்கும் அங்க சார்ட்ல அளவு இருக்கு, அதன்படிதான் பார்க்கணும். தோளகல முடிவுல இருந்து அக்குள் ரக்கம் எவ்வளவு? 6.5 வரும். அதுக்கு பிறகு என்ன, மார்பு சுற்று இங்க இருந்து மடிப்பு பக்கம் ஒரு நேர்கோடு கீறிட்டு அதுல இருந்தும் கூட கணிச்சு வந்து மார்பு சுற்றை குறிக்கணும்.
அப்ப மார்பு சுற்றும் எடுத்துட்டோம். இனி அக்குள் வளைவு உங்களுக்கு தெரியும். இதுக்கான அக்குள் வளைவு வரப்போது. இந்த அக்குள் வளைவு வளைக்கிறதுக்கும் ரெண்டு அளவுகளை இதுக்குள்ள பொதுவான அளவுல எடுத்தா சரியான வளைவா வரும். அது என்னன்னா இந்த செங்குத்தா பி செங்குத்தா 1.5 இந்த அக்குள் ரக்கத்தின் சென்டரும் எடுக்கணும். இப்ப இந்த புள்ளியில தொடுற மாதிரி ஒரு வளைவு வரைய வைக்க அந்த வளைவும் சரியா வரும். அதுக்கு பிறகு இந்த சைட் தான் இது கீற உங்களுக்கு கஷ்டமா இருக்குன்னா இதுல இருந்து பொதுவான அளவு 5 எடுங்கோ, உள்ளுக்கா 1 இன்ச். இப்ப இதுல இருந்து இங்க, இதுல இருந்து இங்க இருக்கும். இதுக்கு பிறகு கீழே ஒரு 1.5 இன்ச்சை மார்க் பண்ணி போட்டு இதுல இருந்து ஒரு சின்ன கேமானி கீறி விடுறது. இவ்வளவு இதுதான் வெட்டுறது. இதுக்குள்ள கழுத்து எப்படி கீறாண்டா அப்ப இதுக்குள்ளான் கழுத்து வரும். இதுல இருந்து கழுத்து ரக்கம், பிறகு இதுக்கு நேர்கோடு வட்டமண்டா வட்டமா கீறி விடுவோம். இதுக்குள்ள என்ன டிசைனோ അതിന്റെ கழுத்துகளை வரைகிறது. இப்படித்தான் வரைபடம் இருக்கும். இதுல எதுவும் டவுட் இருந்தா நீங்க கேளுங்க. இவ்வளவு தான் ஒரு சட்டையின் வரைபடம். இந்த வரைபடத்தை நான் இது அளவில்லாம கீறப்பட்ட அளவு. அப்ப எங்களுக்கு ஒரு அளவுகள் நான் ஒரு அன்னளவான அளவுல தான் வச்சு கீறி இருக்கிறேன். இதே நான் ஒரு கட்டிங் பேப்பர்ல அளவு நாடா வச்சு குறிக்கைக்குள்ள ஒரு சட்டைன்ற உருவம் வரும். அதுக்கு பிறகு துணியில வெட்டி காட்டுவேன். இனி நாங்க இந்த படத்தை வந்து அளவு நாடா மூலம் ஒரு கட்டிங் பேப்பர்ல கீறினா எப்படி வரும்ன்றதை நான் உங்களுக்கு அந்த கட்டிங் பேப்பர்ல வரைஞ்சு காட்டுறேன். முதலாவது சொன்னான் ஒரு உயரம் பார்க்கணும். அப்ப இதுதான் உயரம், இது மடிப்பு பக்கம். இந்த மடிப்பு பக்கம் எங்கட பக்கம் பார்க்குற மாதிரி இப்படி வையுங்க. வச்சுட்டு இப்ப இதுதான் உயரம். கூடுதலா இந்த பேப்பர்ல இந்த உயரத்துக்கு இது காணாது. ஆனா இதுல எவ்வளவு குறையுதுன்னு பார்த்துட்டு நான் அதுல பிறகு துணியில கூட்டி கொள்ளுவேன். அகலமா எது வரும்? வீதி வரும். அப்ப வீதி 13ண்டா, வீதியும் இதுல என்ன மட்டும் மட்டும் இருக்கு. 12 இன்ச் இருக்கு, ஒரு இன்ச் பத்தாம இருக்கு. நான் அதை கட்ட துணியில கொஞ்சம் கூட்டி வெட்டி கொள்ளுவேன். அப்ப உங்களுக்கு பார்க்க தெரியுது இதே ஒரு நீள் சதுர துண்டா தான் இருக்கு. இருக்க வச்சு படத்தை கீறுவோம். அப்புறம் திரும்பி திரும்ப ஒரு கோடு கீற தேவையில்லை. அப்ப உயரம் வீதி எடுத்தாச்சு. அடுத்தது வந்து தோள் அகலம். தோள் அகலம் 6.75, 6.75. அடுத்ததா அதே மடிப்பு பக்கத்துல இருந்து கழுத்தகலம், பிறகு தோளகல முடிவுல இருந்து அக்குள் இறக்கம்.
பிறகு என்ன சொன்னால், இங்கே இருந்து ஒரு நேர்கோடை கீறி போட்டு இதில் இருந்து உங்களோட மார்பு சுற்று 12 இன்ச்சுண்டா எனக்கு இவ்வளவுமே 12 தான் வருது. அப்போ மார்பு சுற்று. அடுத்தது இதுக்கு அக்குள் வளை வளைக்கிறதுக்காண்டி செங்குத்தா 1.5, இந்த அக்குள் ரக்கத்தின் சென்டர் 6 காலண்டா 3 கால். இப்போ நாங்கள் மார்க் பண்ணிவிட்டு இதை அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு கீறி விட்டோம்னா அக்குள் வளைவு வந்துட்டது. அதுக்கு பிறகு என்ன வரும், இந்த சைட்டு இதாக்குறதுக்காண்டி கீழே 5 இன்ச்சும் உள்ளுக்கா 1 இதில் இருந்து இதுக்கு கீறிட்டு பிறகு ஃபுல்லாக கீழே வரைக்கும் சரிவாகவே இதை கொண்டு போய் முடிக்கும். இனி கழுத்து வரைகிறதா இருந்தால் கீழே இந்த கழுத்து ரக்கம் 5.5 இப்படி கீறிட்டு இதுக்காக கழுத்து வரைவோம். நான் சும்மா ஒரு வெத்தில கழுத்து மாதிரி கீறுறேன். இவ்வளவு தான் பாருங்க, ஈஸியாக ஒரு கொஞ்சத்துக்குள்ள ஒரு 5 நிமிஷத்துலேயே நாங்கள் மார்க் பண்ணிட்டோம். நான் உங்களுக்கு வரைபடத்தில் டாட் குறித்து காட்டல. டாட் எப்படி குறிக்கிறதுண்டா, ஒரு பக்கம் ஷோல்டர்ல இருந்து தானே டாட் வரும். அப்போ இந்த ஷோல்டர்ன்ற நடுப்பகுதி இதில் 4 கால் நிற்கிது. நான் 2ம் ஒரு புள்ளியும் எடுக்கிறேன். இதில் இருந்து ரக்கம் எனக்கு 13 வந்தது. ரக்கத்தை எடுத்து போட்டு இதில் இருந்து தான் டாட் உயரம் பார்ப்போம். பிறகு 6, 6ன்ற நடுப்புள்ளி. பிறகு இந்த இதுலேருந்து இங்கால கால் இங்கால கால். இப்படி வரும் வரைபடம். இதை உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன்.
இதுதான் அந்த சட்டை. உங்களுக்கு விளங்குது, ஒரு சட்டைன்ற உருவம் வந்திருக்குன்னு வடிவாவே விளங்குது. உங்களுக்கு நான் இப்போ அளவெடுக்கிறது, கணிப்பு கணிக்கிறது எப்படி, அதை வரைபடத்தில் பிடிக்கிறது, அதையே கொண்டு வந்து கட்டிங்கில் அளவு நாடா வச்சு எப்படி வரைபடம் கீறுன்றதும் கட்டிங்கில் கீறி காட்டிட்டேன். இதை இனி நான் துணியில வெட்டி போட்டு தைக்க வேண்டியதுதான். இதுக்கு நாங்கள் இன்னும் கை படிக்கலை. அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு அந்த கை எப்படி வரைகிறது, அளவு எடுக்கிற முறையால் cutting எடுக்கிறது எப்படின்றதை நான் உங்களுக்கு அந்த வீடியோ அதை அடுத்த வீடியோவில் தருவேன். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.